வணக்கம் மாணவ மாணவிகளே, காப்போத்தா சாதாரணதர மாணவர்களுக்கான வரலாறு. இன்றைக்கு நாங்கள் வரலாறுல வந்து பகுதி ரெண்டு சம்பந்தமான சில வினா விடைகளை பார்க்க இருக்கிறோம். அதுவும் தரம் பத்து அலகு ரெண்டில எவ்வாறான வினாக்கள் பகுதி ரெண்டில வருகின்றது என்பதை பற்றித்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் அது எனக்கு ஒரு வகையில ஆதரவாக அமையும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போவோம். அப்ப இதுல வந்து நான் இன்றைக்கு இரண்டு வினாக்கள் போட்டிருக்கேன். அதாவது தரம் பத்து அலகு ரெண்டில, அதாவது ஒரு மாதிரி வினாத்தாள்ல இருந்து எடுக்கப்பட்ட, இதுல இந்த வினா பகுதி ஒரு மாகாண மட்ட பேப்பர்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வினா பகுதி. அதே போல இங்கால அடுத்த வினா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல இருந்து எடுக்கப்பட்ட வினா பகுதி. ரெண்டும் அதாவது வந்து தரம் பத்து அலகு ரெண்டுல இருந்து எவ்வாறு வினாக்கள் வருமென்றது. அப்ப அதான் அந்த வகுப்பைத்தான் நாங்கள் இன்றைக்கு அதுல ஒரு கலந்துரையாடல் ஒன்றை பார்ப்போம். அப்ப இதுல வந்து முதலாவது நாங்கள் பார்ப்போம். இந்த பகுதி ரெண்டு வினாவில இலங்கையில் வரலாற்றுக்கு முற்பட்ட காலப்பகுதிக்குரிய மனிதன் வாழ்ந்ததாக கருதப்படுகின்ற தாழ்நில ஈரவலிய குகைகள் மூன்றினை பெயரிடுக என்ற ஒரு கேள்வி இதுல கேட்கப்படுகிறது. அதாவது இலங்கையில வரலாற்றுக்கு முற்பட்ட காலப்பகுதிக்குரிய மனிதன் வாழ்ந்ததாக கருதப்படும் தாழ்நில ஈரவலிய குகைகள் மூன்று. அப்ப நீங்க மூன்று குகைகளை குறிப்பிடுகிற போது இங்க மூன்று புள்ளிகள் வழங்கப்படும். அப்ப அந்த மூன்று குகைகள் என்னன்னு சொன்னால், ஒன்று பாகியன்கல, ஒன்று பட்ட தொம்பலன, அடுத்தது வந்து கித்துல்கல வெளிவென வெளிவிலன. அப்ப இந்த மூன்றும் நீங்க எழுதினால் இதற்கு வந்து மூன்று புள்ளிகள். அடுத்த இரண்டாவது வினாவை பார்ப்போம். இலங்கையில் வரலாற்று முற்ப வரலாற்றுக்கு முற்பட்ட காலப்பகுதிக்குரிய மனிதன் வாழ்ந்த பின்வரும் கற்குகைகள் மற்றும் கரையோர வெட்டவெளிகள் காணப்படுகின்ற மாவட்டங்களை குறிப்பிடுக. அப்ப இதுல வந்து மனிதன் வாழ்ந்த கற்குகைகளும் தந்திருக்கணும், அதோட கரையோர வெட்டவெளிகளும் தந்திருக்கணும். இதில் இவை வந்து காணப்படுகிற மாவட்டங்களை தான் நீங்கள் எழுதணும். ஏ பி சி டி என்ற நான்கு விடயங்கள் இங்கே தந்திருக்கணும். அப்ப நாங்கள் இப்ப இது என்னென்ன மாவட்டங்கள்ல அமைந்திருக்கின்றது என்றதை பார்ப்போம். இப்ப வந்து இதுல நாங்கள் ஏ வந்து கேட்கப்பட்டிருக்கிறது பாகியன் கல என்றது எந்த மாவட்டம்? ஏ வந்து அதாவது களுத்துறை மாவட்டத்துல தான் இந்த பாகியன் கல என்ற இடம் அமைந்திருக்கின்றது. அதே போல பி வந்து பெல்லன்பதி பெலச, பெல்லன்பதி பெலச பி வந்து ரத்தினபுரி மாவட்டத்துல காணப்படுகின்றது. அதே போல நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் சி பூந்தல என்ற இடம் வந்து எந்த மாவட்டத்துல காணப்படுகின்றது? அம்பாந்தோட்டை மாவட்டம், பூந்தல அம்பாந்தோட்டை மாவட்டம். அதே போல டி சிகிரிய பொத்தான அது வந்து மாத்தளை மாவட்டத்துல காணப்படுகின்றது. அப்ப நான் இந்த இடங்கள் எல்லாம் இதற்கு முதல் உள்ள வீடியோக்களில் வந்து இலங்கை படத்துல இந்த இடங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. பாகியன்கல, பெல்லன் பதிபெலச, ஊந்தல, சிகிரிய பொத்தான. நீங்கள் வந்து இதை இதற்கு முதல் போடப்பட்ட வீடியோக்களை போய் பார்க்கலாம். என்னுடைய வீடியோக்களை இலங்கை படத்துல இந்த இடங்கள் எல்லாம் குறிக்கப்பட்டிருக்கு. அதே போல யூடியூப் ஷோர்ட்ஸ் ஷோர்ட்ஸ்லையும் நான் நிறைய இலங்கை படங்கள் போட்டிருக்கிறேன். அதுல இந்த இடங்கள் எல்லாம் குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா இது பரீட்சைக்கு வருகின்ற ஒரு முக்கியமான பகுதிகள். அப்ப இது வந்து எந்தெந்த மாவட்டங்கள்ன்றது ஏ பி சி டி சொல்லி நான் தனித்தனியா போட்டிருக்கிறேன். அப்ப பாகியன்கலை வந்து களுத்துறை மாவட்டம், பெல்லன்பதி பெலச ரத்தினபுரி மாவட்டம், பூந்தல அம்பாந்தோட்டை மாவட்டம், அதே போல சிகிரிய பொத்தான மாத்தளை மாவட்டத்துல அமைந்திருக்கின்றது. அடுத்த மூன்றாவது, இலங்கையில் வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் உட்கொண்ட உணவின் தன்மை பற்றி அதிகளவிலான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்ற இரண்டு காலநிலை வலயங்களை குறிப்பிடுக. அதாவது மனிதன் உட்கொண்ட உணவின் தன்மை பற்றிய அதிகளவு ஆதாரங்கள் கிடைக்கப்பட்ட ரெண்டு காலநிலை வலயங்களை சொல்லணும். அப்புறம் அதுல பி கேட்கினோம், அந்த காலநிலை வலயங்கள் ஒன்றில இருந்து வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் பெற்றுக்கொண்ட உணவுகள். அப்ப அதுல உணவுகளை பெயரிடணும். அப்ப முதல் காலநிலை வலயங்கள் என்னன்னு சொல்லணும். அதுல வந்து காலநிலை வலயங்களை பார்த்தோம்னு சொன்னா, அதாவது ஏ தாழ்நில உலர் வலயம், தாழ்நில ஈர வலயம். அந்த காலநிலை வலயங்கள் ரெண்டும் போட்டிருக்கேன். ஒன்று தாழ்நில உலர் வலயம், மற்றது தாழ்நில ஈர வலயம். அப்ப இதுல பி கேட்டிருக்கணும் என்னன்னு சொன்னால் இந்த காலநிலை வலயங்கள்ல மனிதன் பெற்றுக்கொண்ட உணவுகள். அப்ப இதுல இந்த தாழ்நில உலர் வலயத்தை எடுத்தோம்னு சொன்னா அதுல என்னென்ன உணவுகள் பெற்றிருக்கணும்னு சொன்னா, அதாவது மாடு, கரடி, மான், மரை, முள்ளம்பன்றி, முயல், மர அணில், காட்டுக்கோழி. அதை வந்து அவர்கள் வந்து உணவுக்காக பெற்று கொண்டிருக்கிறார், அதாவது உணவுகளாக எடுத்திருக்கிறார். அதே போல ஈர வலயத்தில் அவர்கள் பாவித்த உணவு வகைகள், தாழ்நிலை ஈர வலயத்துல என்னென்ன உணவுப் பொருட்கள், நத்தைகள், அதாவது ஈர வலயங்கள்ல கூட நத்தைகள் காணப்படும். அதே மாதிரி காட்டு ஈரப்பலா சாப்பிட்டுருக்கணும், கிழங்கு வகைகள், மற்றது வந்து பழ வகைகள், மற்றது நன்னீர் மீன் இனங்கள். இதெல்லாம் வந்து தாழ்நில ஈரவலிய உணவுகளாக கருதப்படுகின்றது. அப்ப தாழ்நில உலர் வலயத்துல கூடுதலாக அந்த மிருகங்கள் சம்பந்தமானவை, மற்ற இஞ்ச ஈர வலயத்துல கிழங்குகள், பழ வகைகள் போன்றவற்றை உணவாக சாப்பிட்டிருக்கிறேன். நாலாவது பார்ப்போம், முன் வரலாற்று காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் இறந்த பின்னர் பின்பற்றப்பட்ட மரணச்சடங்கு முறைகளை இரண்டு காரணிகளை அடிப்படையாக கொண்டு விளக்குக. அப்ப இங்க முன் வரலாற்று காலத்துல இந்த மனிதர்கள் இறந்த பிறகு இப்படியான மரணச்சடங்கு முறைகளை பின்பற்றி இருக்கிறான் என்று நாங்க பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று பாரிய கற்பாறைகளை ஒன்று சேர்த்து சதுர வடிவில் மயானத்தை அமைத்தல். இது கற்சுவர் ஒன்றினால பாதுகாக்கப்பட்டது. அதே மாதிரி இங்கே சடலங்களை எரித்து விட்டு பெறப்பட்ட அஸ்தியை கொண்டே மட்பாண்டங்கள்ல பாதுகாத்து வைத்திருக்கணும். அது வந்து அஸ்தி வைக்கப்பட்ட கல்லறை மயானம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப அஸ்தி என்று இதுல சொல்லப்படுவது வந்து அந்த அந்த எரித்த சாம்பலைத்தான் அஸ்தி என்று சொல்லினான். அப்ப ஒன்று வந்து பாரிய கற்பாறைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு சதுர வடிவில மயானம் அமைத்து அதை கற்சுவர் ஒன்றால பாதுகாக்கப்பட்டது. பிறகு அதுல சடலங்களை எரித்து பெறப்பட்ட அஸ்தி மட்பாண்டங்கள்ல பாதுகாத்து வைக்கப்பட்டது. இது அஸ்தி வைக்கப்பட்ட கல்லறை மயானம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அதுக்கு உதாரணம் இப்பன் கட்டுவ, அதே போல கல்சொகன் மயானம், மற்ற ஜட்டிகள் பொத்த. இப்ப இதெல்லாம் மயானங்கள். இப்ப இதெல்லாம் நான் இலங்கை படத்துல இந்த இந்த இடங்கள் வந்து இந்த மயானங்கள் இலங்கை படத்துல எங்கெங்க இருக்குன்னு சொல்லியும் நான் என்னுடைய வீடியோக்கள்ல இலங்கை படங்கள் நிறைய போட்டிருக்கேன். அதுல இந்த இடங்களை நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த இந்த மயானங்கள் ஒவ்வொன்றும் இலங்கை படத்துல எங்கெங்க குறித்து காட்டப்படுகிறது. ஏனென்றால் இது இலங்கை படத்துல பன்னிரண்டு இடங்கள் குறிக்க வரைக கட்டாயம் இப்படியான வெற்றில ஏதாவது ரெண்டாவது குறிக்க வரும். அடுத்தது பச்சை களிமண்ணால் செய்யப்பட்ட ஓடம் போன்ற அமைப்பினுள் மட்பாண்டங்களில் அஸ்தி பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இது வந்து அந்த களிமண் ஓடம் என்று சொல்லி, அப்ப அதுக்கு உதாரணம் பெரகல ஹல்து முல்ல. அப்ப இதுக்கு நான் அந்த இலங்கை படத்துல குறித்து காட்டிருக்கிறேன். பெரகல எங்கே இருக்கு, ஹல்து முல்லன்ற இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி அந்த மயானங்கள் அதுல குறித்து காட்டப்பட்டிருக்கின்றது. அப்ப நீங்கள் இந்த பாடத்தை நீங்கள் கற்பதோடு, இந்த வினாக்களை கற்பதோட இலங்கை படத்தையும் அதுல போய் இந்த இடங்கள் எங்கெங்க இருக்கின்றதையும் நீங்கள் பார்த்தால் மிக படிப்பதற்கு இலகுவாக இருக்கும். அப்ப ஆகவே இங்க நாங்கள் இந்த இது ஒரு மாகாண மட்ட பேப்பர், இதுல அலகு ரெண்டுல இவ்வாறு இப்படித்தான் அந்த அலகுல வினாக்கள் கேட்கப்படும். அப்ப வினாவிடையாக பார்ப்பது இலகுவானது என்றபடியாலே இந்த பகுதியை வினாவாக எடுத்து செய்திருக்கிறார். அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பகுதி ரெண்டுல வந்த மாடல் பேப்பர் இது, அதாவது இந்த பாஸ் பேப்பர் உண்டு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த வினா வந்திருக்கின்றது. அப்ப அதை நாங்கள் இப்ப இதுல பார்த்தோம்னு சொன்னால், வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் மனிதன் வசித்து வந்த மூன்று கற்குகைகளின் பெயர்களை குறிப்பிடுக. அதாவது கற்குகைகள் மூன்று. ஒன்று வந்து பாகியன்களை, குருவிட்ட பட்ட தொம்பலன, சிகிரிய பொத்தான, அதே போல சிகிரிய அலிகல, ராவண இல்ல, கித்துல்கல, பெலிவென. இந்த இவ்வளவுதான் அந்த அவர்கள் வசித்து வந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் வசித்து வந்த கற்குகைகள். உண்மையா மூன்று தான் இதுல கேட்டிருக்கேன், மூன்று புள்ளிக்கு. இப்ப இதுல கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். பாகியன்களை குருவிட்ட பட்ட தொம்பலன, குருவிட்ட வேற, இஞ்சால பட்ட தொம்பலன வேற. அதே போல சிகிரிய பொத்தான, சிகிரிய அலிகல, ராவண இல்ல, கித்துல்களை, பெலிவென. அதே போல அதுல ரெண்டாவது வினா கேட்டிருக்கணும், முன் வரலாற்று கால பகுதி மயானங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இடங்கள் வந்து அவற்றினுடைய பெயரை கேட்டிருக்கணும். அதாவது வந்து ரெண்டாவது வினா, முன் வரலாற்று கால பகுதி மயானங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நான்கு இடங்களின் பெயர்கள். அப்ப இதுல நாலு அந்த மயானங்களின் பெயர்கள் கேட்டிருக்கிறேன். ஒன்று கல்சொகன், ஜட்டிகள் பொத்த, அதே போல இப்பன் கட்டுவ, பெரகல, ஹல்து புல்ல, மற்ற பொம்பரிப்பு. அப்ப இவையெல்லாம் மயானம். இதையெல்லாம் இலங்கை படத்துல இவ்வளவு இடமும் நான் குறித்திருக்கிறேன். அப்ப என்னுடைய இதற்கு முதல் உள்ள வீடியோக்கள்லையும் மற்ற யூடியூப் ஷோர்ட்ஸ்லையும் போய் பாருங்கள், இலங்கை படங்கள் இருக்கு. அப்ப இந்த மயானங்கள் முன் வரலாற்று கால பகுதி மயானங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இடங்கள் நான்கு கேட்டிருக்கிறேன். அப்ப இது ஒன்று கல்சொகன், மற்றது வந்து ஜட்டிகள் பொத்த, இப்பன் கட்டுவ, அதே போல பெரகல, ஹெல்து முல்ல, பொம்பரிப்பு. அதே போல இதுல மூன்றாவது வினா கேட்டிருக்கிறேன் வந்து முன் வரலாற்று காலப்பகுதி மனிதனின் இரண்டு வாழ்க்கை கோல பண்புகளை விவரிக்க. அதாவது முன் வரலாற்று கால பகுதி மனிதனின் இரண்டு வாழ்க்கை கோல பண்புகள் என்ன? அப்ப அதாவது வேண்டிய வாழ்க்கை முறை எவ்வாறு காணப்படுது, வேண்டிய வாழ்க்கை கோல பண்புகள். ஒன்று நிலையான குடியிருப்பு அமைத்தல், மற்றது அவையின் தொழில் விவசாயமும் வேட்டையாடுதலும், மற்றது அவையின் தொழில்நுட்பம் இரும்பு லோக பாவனையும் கல்லாயுத பாவனையும், மற்ற முறையான மரணச்சடங்கு முறையினை பின்பற்றுவது. அப்ப இதுதான் அவையின் வாழ்க்கை கோல பண்புகள், முன் வரலாற்று கால பகுதி மனிதன் வாழ்க்கை கோல பண்புகள். அதே போல நான்காவது, ஆரம்ப வரலாற்று கால பகுதி குடியிருப்புகள் முன் வரலாற்று கால பகுதியிலிருந்து வேறுபடும் முறையினை மூன்று விடயங்கள் கொண்டு விளக்குக. அதாவது ஆரம்ப வரலாற்று கால பகுதி குடியிருப்புகள் எப்படி இந்த முன் வரலாற்று கால பகுதியிலிருந்து வேறுபடுகின்றது அந்த அவர்களுடைய குடியிருப்பு முறைகள். அப்ப குடியிருப்பு முறைகள் எப்படி இருக்குன்னு சொன்னால், அதாவது ஒன்று குளங்களை மையமாக கொண்டு குடியிருப்புகளை அமைத்தமை, அதாவது சொல்றது வாபிகாம, குளங்களை மையமாக கொண்டு குடியிருப்புகளை அமைத்தல். அதே போல ஆற்று பள்ளத்தாக்குகளுக்கு அப்பால் குடியிருப்புகளை அமைத்தல். அதே போல தொழில் ரீதியான கிராமங்கள் அமைக்கப்பட்டமை. அதே போல நகர குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டமை. அப்ப இதுதான் வந்து அவர்கள் அந்த எப்படி அந்த தங்களுடைய குடியிருப்புகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். அப்ப அதுக்கு வந்து நாங்கள் இதுல அந்த உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸை போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து அதுக்கு விளக்கம் வந்து இப்ப உதாரணமா பார்ப்போம், தொழில் ரீதியான கிராமங்கள். அப்ப பல்வேறு தொழில்களை மேற்கொண்ட கிராமங்களுக்கு இப்படி ஒரு நீங்க ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். இப்ப உதாரணமா இதுல தொழில் ரீதியான கிராமங்கள் எப்படி அமைக்கப்பட்டது என்று சொன்னால், இதுல நான் போட்டிருக்கிறேன் கசிகார காம என்று சொன்னா விவசாயிகள் வாழும் கிராமம்தான் இது வந்து கசிகார காம, அதாவது விவசாயிகள் வாழும் கிராமம் கசிகார காம என்று சொல்லி சொல்றான். அதே போல இந்த மணிகார காம, இரத்தின மகள்வோர் பட்டை தீட்டுவோர் வாழ்ந்த கிராமம் மணிகார காம. அதே போல கோபால காம இடியர் வாழ்ந்த கிராமம். கேவட்டகம மீனவர் வாழ்ந்த கிராமம். கும்பகாரகாம குயவர் வாழ்ந்த கிராமம். வட்டஹீகாம தச்சர் வாழ்ந்த கிராமம். அதே போல பட்டான காம துறைமுகத்தை அண்டிய கிராமம். அதே போல நியம்கம வர்த்தக கிராமம், அதாவது சிறு கிராமம். அதே போல ஓலகம் மக்களால் கைவிடப்பட்ட குல கிராமம். அப்ப இப்படி வந்து இது பல்வேறு தொழில்களை அடிப்படையாக கொண்டு அந்த கிராமங்களுக்கு வழங்கப்பட்ட பெயர்கள். நீங்கள் இதுல ஒரு ரெண்டு மூணு அந்த தொழில்களை அடிப்படையாக கொண்ட அந்த குடியிருப்புகள் அமைக்கப்பட்டது, தொழில் ரீதியான கிராமங்கள் அமைக்கப்பட்டமைக்கு இதுல நீங்க ஒரு ரெண்டு மூணு உதாரணமாக கொடுத்து விளக்கம் கொடுக்கலாம். இப்ப இதுல வந்து நான் போட்டது இது பகுதி ஒன்றுக்கும் உங்களுக்கு பயன்படும், அதனால முழுமையாக நான் போட்டிருக்கேன். இப்ப உதாரணமா ஒரு நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல தந்து பொருத்தமானதை நாலு விடைகளை தந்து உங்களுக்கு கேட்கலாம். ஏபிசிடி அந்த குளத்தை போட்டு அந்த குழப்பி ஏபிசிடி பிசிஏடி ஏடிபிசின்னு சொல்லி. அப்ப அதை மாதிரி இது கூடுதலாக பகுதி ஒன்றில் இவ்வாறும் கேட்கலாம். விவசாயிகள் வாழும் கிராமம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது, கசிகார காம. அதே போல இரத்தின மகள்வோர் பட்டை தீட்டுவோர் வாழ்ந்த கிராமம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது, மணிகார காம. அதை மாதிரி இப்ப குயவர் வாழ்ந்த கிராமம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது, கும்பகார காம. அப்படி அந்த பகுதி ஒன்றுல ஒன்றிலையும் இப்படியான வினாக்கள் கேட்கப்படலாம். அப்ப அதற்காக நான் இதை முழுமையாக உங்களுக்கு இதுல போட்டிருக்கிறேன். இப்ப இவ்வாறு தான் இந்த பரீட்சைக்கு வந்து உங்களுக்கு இந்த அலகு ரெண்டுல வந்து இவ்வாறு இந்த வினாக்கள் அமையும் கண்டதற்கு அலகு ரெண்டை நான் முழுமையாக கற்பிப்பதை விட பரீட்சையும் நெருங்குகிறபடியால நான் அதை வினாவிடியாக அலகில் எடுத்து இந்த வினாக்களுக்கு எப்படி விடை எழுதுவது என்பது பற்றி இந்த வகுப்பில் நான் செய்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல நீங்கள் இதை சரியான முறையில் படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.